நண்பர்களுக்கு வணக்கம். இது பார்த்திங்கன்னா புதன்கிழமை நைட்டு. பசங்க வந்து டியூஷன் போயிட்டாங்க. ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டுன்னு வரல. அதுக்கு முன்னாடி பசங்களுக்கு வந்து டிஃபன் ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து இட்லிக்கு மாவு அரைச்சிருந்தேன். அதனால் இட்லி வச்சிட்ருக்கேன். கரெக்டாக இட்லி வேகிறதுக்கும் அவங்க வர்றதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஏன்னா பா குமரன் சீக்கிரம் வந்துடுவான் எட்டு மணிக்கெலாம். பாப்பா வர கொஞ்சம் லேட் ஆகும். இன்றைக்கி வந்து சாயங்காலம் வந்துங்கன்னா பிள்ளைங்க வந்தோடனே சாப்பிட்றதுக்காக வடை பருப்பு வடை செஞ்சுருந்தேன். அதுக்கு சட்னியும் செஞ்சுருந்தேன். அந்த சட்னி கொஞ்சம் இருக்குது. அப்புறம் காலையில் வச்ச சாம்பாரும் இருக்குது. அதை வச்சு அவங்க ரெண்டு பேருக்கும் கொடுத்துடலாம். நான் வந்து எள்ளுப்பொடி வச்சு சாப்பிட்லான்ட்டு பார்க்குறேன். எள்ளுப்பொடி பார்த்திங்கன்னா பாப்பா சுத்தமாக காலி பண்ணி வச்சுருக்கா. அவள் என்ன பண்ணுறான்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போயிருந்தா ஸ்கூலுக்கு. எடுத்துகிட்டு போய் எடுத்துகிட்டு போய் காலி பண்ணி வச்சுருக்கான். இனிமேல் இது இடிக்கணும், எள்ளுப்பொடி கொஞ்சம் இடித்து வைக்கணும். அப்புறம் அப்பா வந்து மாம்பழம் கொடுத்து விட்ருந்தாங்க. ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் போயிட்டு வந்தாங்கல்ல, வரும்போது மாம்பழம் கொடுத்து விட்ருந்தாங்க. அதனால் மாம்பழத்தை கட் பண்ணிவிட்டு அப்புறம் இன்றைக்கி காலையில் பலாப்பழம் கரெக்டாக பலாப்பழம் வாங்கியிருந்தேன் ஒரு ஐம்பது ரூபாய்க்கு. அதுவும் இருந்தது. ஹஸ்பண்ட் வந்தோடனே எடுத்து வச்சு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அவங்க வந்து நைட்டுக்கு வந்து எனக்கு இட்லி எதுவும் வேணாம், இது மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் குமரனும் ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டான். வந்ததுமே பார்த்திங்கன்னா இந்த பம்பு வந்து நம்ம பூ வாங்குவோம் அந்த கடையில் பார்த்திங்கன்னா அவங்க பூக்களுக்காக தண்ணி அடிக்கிறதுக்காக இந்த மாதிரி அந்த பையன் வந்து வாங்கி வச்சுருந்தான். அதை பார்த்துட்டு எனக்கும் இதே மாதிரி வேணும், நான் செடிகளுக்கு தண்ணி ஊற்றுவேன் தண்ணி ஊற்றுவேன்னு சொல்லி அப்பாட்ட கேட்டு வாங்கி வச்சுருக்கான். இது வந்து எவ்வளோன்னா முந்நூறுரூபா நினைக்கிறேன் அந்த பம்பு. கண்டிப்பாக எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி இரநூற்றி எண்பதோ எவ்வளவோ சொன்னாங்க. வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அமேசானில் ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுருக்கான். ஃபுல்லாக இப்போ பார்த்தீங்கன்னா வீடு பூரா சுற்றி சுற்றி செடிகளுக்கு தண்ணி அடிக்கிறேன் தண்ணி அடிக்கிறேன்னு சொல்லி வேர்க்கு ஊற்றுறதே இல்லை. சும்மா அந்த செடிகளுக்கு மருந்து அடிக்கிற மாதிரி ஸ்ப்ரே பண்ணிட்டு அலைதான். நல்லா இருக்கு. ஆனால் நிறையா அந்த சின்னதாக நாப்பு மாதிரி இருக்குது. அதை திருக்கணுன்னா ஃபுல்லாக தண்ணி நல்லா வந்துக்கிட்டே இருக்குது. நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா பாப்பாவும் டியூஷன் போயிட்டு வந்துட்டா. வந்தோடனே நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்றதுக்காக இட்லி எடுத்து வச்சேன். இட்லி பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு சொல்லி நல்லா அப்படியே ஸ்பாஞ்ச் கேக் மாதிரி இருக்குது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருந்தது. இன்றைக்கி காலையில் தான் ஊற வச்சு அரைச்சேன். சூப்பராக இருந்தது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாருக்கும் இட்லி, சாம்பார், அப்புறம் பருப்பு வடை, சட்னி. அந்த இந்த ச தே வடைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் தேங்காய் சட்னி வத்தல் போட்டு அரைக்கணும். சூப்பராக இருக்கும். இந்த டீ கடைகள்லாம் அரைப்பாங்கல்ல அந்த மாதிரிக்கு நல்லா தண்ணி சட்னியாக வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் அந்த வடை ஃபுல்லாக சட்னி ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும். நான் பார்த்திங்கன்னா சாம்பாரே ஊற்றலை. இது வந்து எனக்கு வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வச்சது பாப்பாவுக்கு, இது வந்து எனக்கு வச்சுருந்தேன். சூப்பராக இருந்தது. நான் வந்து ரெண்டு வடை ஃபஸ்ட்டு ரெண்டு இட்லி எடுத்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ரெண்டு வடை. சூப்பராக இருந்தது இந்த சட்னிக்கும் அந்த வடைக்கும். நல்லா நைட்டு சூப்பராக திருப்தியாக சாப்பிட்டாச்சு. குமரன் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வடை வேண்டாம் அப்படின்னா, ஏன்னா ஈவினிங்கே அவன் நாலு வடை சட்னி வச்சு சாப்பிட்டது போதுமா, எனக்கு இப்போ வடை வேண்டாம் அப்படின்னா. நான் லாஸ்ட்டு மாவு கொஞ்சமாக இருந்ததா அதில் என்ன பண்ணேன்னா அந்த குட்டி குட்டியோண்டு வடை போட்டிருந்தேன் சின்னதாக பட்டன் மாதிரிக்கு. ஃபஸ்ட்டு அதை எடுத்து சாப்பிட்டுட்டு அப்புறம் எனக்கும் உங்களை மாதிரி சட்னி ஊற்றி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தான். அதனால் அவனுக்கும் பிச்சு போட்டு சட்னி ஊற்றி கொடுத்தேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் இந்த மாதிரிக்கு சாப்பிட பிடிக்கும்னு சொல்லுங்கள். நான் சின்ன பிள்ளைய அந்த எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாமே இந்த மாதிரி தான் வடைகளை பிச்சு போட்டு எல்லோரும் சட்னி ஊற்றி சாப்பிடுவோம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். டீ கடையிலலாம் போனால் எல்லோரும் நாலு இட்லி ரெண்டு வடைன்னு சொல்லி வாங்கி பிச்சு போட்டு அது மேலே சட்னி ஊற்றி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஹஸ்பண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேண்டான்னு சொல்லிட்டாங்க. அவங்க வந்து பழமே சாப்பிட்டுக்கிட்டாங்க. நாங்கள் மூணு பேரும் சாப்பிட்டுட்டு அப்படியே உட்காந்து பேசிகிட்டே இருந்தோம். ஆளாளுக்கு எங்கே உட்காந்துருக்க பாருங்கள். குமரன் இங்கே வந்து உட்காந்துருந்தான். பாப்பா அவங்க வந்து உட்காருன்னு சொன்னதுக்கு மேடம் அங்கே உட்காந்து பல்ல கட்டிகிட்டு இருக்கா. நைட்டு பார்த்திங்கன்னா அப்படியே சூப்பரான ஒரு டிஃபனோட அப்படியே முடிச்சாச்சு. உங்களுக்கு தான் எந்த டிஃபன் பிடிக்கும், எங்கள் வீட்டு டிஃபன் பிடிச்சிருக்குதா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா நான் இதோட முடிச்சுக்கிறேன். பாய்.